பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் வாழுகிற வீடு, வாசம் பண்ணுகிற இடம், என்னுடைய காரியம் எல்லாவற்றையும் கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய காரியத்தில், என் குடும்பத்தில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலையும் சத்துருவானவனுடைய போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன், தேவனோடு பேசுகிறேன், உரையாடுகிறேன், உறவாடுகிறேன், உலாவுகிறேன். எல்லாம் செய்து கொண்டாலும் சத்துருவானவனுடைய கரம் ஓங்குனது போல் இருக்கிறது. எப்பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலையை தருவார், இந்த சூழ்நிலைமையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வருவார், நான் எப்பொழுது முழு மனதோடு முழு ஆத்துமாவோடு கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுவேன், அவரோடு நான் சஞ்சரிப்பேன் என்று அநேகர் ஏக்கத்தோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்தில் வாசம் பண்ணுவேன் மகளே, நான் உன் குடும்பத்தில் வருவேன் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சகரியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: சீயோன் குமாரத்தியே, கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: சீயோன் குமாரத்தியே, கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று ஆவியானவர் அழகாய் வார்த்தையை தந்து கொண்டிருக்கிறார். நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். கர்த்தர் நம் நடுவில் வந்து வாசம் பண்ணும்போது அங்கு சத்துருவானவன் இருப்பது இல்லை. சத்துருவானவன் இல்லாமல் இருக்கும்போது நமக்குள்ளாடி ஒரு மகிழ்ச்சி வரும். நாம் கர்த்தரை கம்பீரித்து பாடக்கூடிய நாட்கள் வரும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே வாசம் பண்ணுவார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று அழகாய் ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம் குடும்பத்தில் வாசம் பண்ணும்போது தீங்குகள் வருவது இல்லை, பிரச்சனைகள் வருவதில்லை, போராட்டங்கள் வருவதில்லை, சத்துருவானவனுடைய ஆதிக்கங்கள் வருவதில்லை.
எப்பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்தம் குறைந்து போகிறதோ, அசுத்தம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் போது சத்துருவானவன் குடும்பத்துக்குள் வேட்டையாட ஆரம்பிப்பான். குடும்பங்களை பிரித்து விடுவதற்கு அவன் எத்தனம் பண்ணுவான். குடும்பங்களுக்குள் பிரச்சனைகளை போட்டுவிட்டு அவன் வேடிக்கை பார்க்கிறவனாய் இருந்து கொண்டிருப்பான். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உன் குடும்பம் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ வேண்டுமானால் கர்த்தர் உன் குடும்பத்தில் வாசம் பண்ண வேண்டும். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், என்னை பிரஸ்தாபப்படுத்தக்கூடிய எந்த இடத்திலும் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் வந்து உன்னிடத்தில் நான் வாசம் பண்ணுவேன். ஆண்டவர் நம்மோடு கூட வரும்போது நம்மிடத்தில் பிரச்சனைகள் வருவதில்லை. சத்துருவானவன் எதிர்கொண்டு வரமாட்டான். ஆவியானவருடைய மகத்துவம் நம்மோடு கூட இருக்கும்போது எந்த பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து நம்மை தூக்கி விடுவதற்கு அவர் வல்லமை உள்ள தகப்பனாய் இன்றைக்கும் நம்மோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறார். தானியேலுக்கு விரோதமாய் பல பிரச்சனைகள் வந்தது. சிங்கக்கபியில் போட வேண்டுமென்று உத்தரவு புறப்பட்டு வந்தபோதிலும் கூட அவன் பயந்து விடாமல் கர்த்தரை நோக்கி எப்பொழுதும் போல அவன் தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தானோ அப்பொழுதே சிங்கங்களுடைய வாய் கட்டப்பட்டது. அவன் அந்த கெபிக்குள்ளாடி போன பிற்பாடும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரேயானால், இன்றைக்கு உங்களை நெருக்கி கொண்டிருக்கக்கூடிய சில சிங்க கெபிகள் இருக்கிறதல்லவோ, சாத்தானுடைய சக்திகள் இருக்கிறதல்லவோ, அந்த சிங்கங்களுக்குள்ளாடி நீங்கள் போனாலும் அந்த சிங்கத்தின் வாயை கட்டுவித்து உன்னை மீட்டு வெளியே கொண்டு வருவதற்கு அவர் வல்லமை உள்ளவர். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உன்னோடு கூட இருந்தாரேயானால் எந்த சத்ருவும் உன்னை விழுங்க முடியாது, எந்த சத்ருவும் உன்னை கர்ஜித்து பிடிக்க முடியாது, எந்த சத்ருவும் உன்னை நெருங்க முடியாது என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எரிகிற அக்கினி சூளையிலே போட்ட போதில் அவர்களோடு கூட உலாவின தகப்பன் அந்த இடத்துல அந்த தேவன் வந்து இறங்கி நின்றார். நேபுகாத்நேச்சருடைய கண்களில் நான்காவது ஒரு நபர் உலாவுகிறதை பார்த்தானேயானால், இன்றைக்கு உன்னை எதிர்த்து நிற்கக்கூடிய மனுஷனுடைய கண்களில் ஆண்டவர் இருக்கிறார், உன்னோடு கூட இருக்கிறார் என்கிறதை அவர்கள் காண்பார்கள் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஈசாக்கோடு அபிமெலேக்கு சொன்ன ஒரு வார்த்தை உண்டு, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை நாங்கள் கண்டோம், நாங்கள் உன்னோடு உடன்படிக்கை செய்ய வந்தோம் என்று சொல்லத்தக்க விதத்தில் ஆவியானவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தோடு நான் இருக்கும்போது சத்துருவானவன் உன்னை எதிர்த்து வர முடியாது. நான் உன் குடும்பத்தில் வந்து வாசம் பண்ணுவேனே ஆனால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாய் இருக்கும், சமாதானமாய் இருக்கும். நீங்கள் கம்பீரித்து பாடுவீர்கள். ஆண்டவர் செய்த அதிசயத்தை சொல்லி கம்பீரித்து பாடுவீர்கள். ஆண்டவர் செய்த நன்மைகளை குறித்து நீங்கள் கம்பீரித்து பாடுவீர்கள். தேவ சத்தம் உங்கள் கூடாரத்தில் ஒலிக்கும் போதே, தேவ மகிமை உங்கள் கூடாரத்தில் ஒலிக்கும் போதே ஆண்டவர் அங்கு மகிமையாய் இறங்கி கொண்டிருப்பார். அவருடைய எக்கால சத்த துனியை கேட்கும் போதே சத்துருக்கள் பின்னிட்டு ஓடுவார்கள். சத்துருக்கள் உன் குடும்பத்தில் வருவதில்லை, உன் குடும்பத்தில் அவர்கள் தொடுவது இல்லை. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று சொன்னது போல ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்தில் வாசம் பண்ணுவேன் மகளே, நான் உன் குடும்பத்தில் தான் தங்கி தாபரித்து கொண்டிருக்கிறேன். எவர்களோ ஆண்டவரை தேடி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆவியானவர் திட்டம் தீர்மானமுமாய் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு சொல்ல முடியும், ஆண்டவரே நீர் என் குடும்பத்தில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறதுனால தான் சத்ருவானவன் விழுந்து போய் கொண்டிருக்கிறான், சத்ருவானவன் சுட்டரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். கர்த்தர் என் குடும்பத்தில் அனுதினமும் என்னோடு கூட நீர் வழி நடத்தி வரக்கூடிய அந்த மேலான கிருபைகளுக்காக எத்தனை பேர் நன்றி சொல்ல போறீங்க? கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துகிறார் அல்லவோ, அவர் கூட இருந்து உன்னை நடத்துகிறார் அல்லவோ, அந்த தெய்வத்தை குறித்து எத்தனை பேர் நன்றி சொல்ல ஆயத்தமாக இருக்கிறீங்க? அப்பேற்பட்ட ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், நீர் என்னை வழி நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம், என்னை பலப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லும் போது ஆவியானவருடைய மகத்துவம் அந்த இடத்துல ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. அவருடைய பிரசன்னம் உங்கள் கூடாரத்தில் தங்கி தாபரித்து கொண்டிருக்கிறது. அந்த தேவ மகிமை உங்களை விட்டு விலகாமலும் உங்களை கைவிடாமலும் இருந்து கொண்டிருக்கிறது என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று அழகான ஒரு வார்த்தை தந்திருக்கீங்களே ஆண்டவரே. நீங்கள் வந்து எங்கள் குடும்பத்தில் வாசம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அக்கிரமங்கள், எங்கள் பிழைகள், எங்கள் குற்றங்கள், எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் சீர்திருத்தம் பண்ணுவதற்கு கர்த்தர் எங்களோடு கூட வாசம் பண்ணுங்கப்பா. எங்களை பரிசுத்தமாய் மாற்றுங்க ஆவியானவர் எங்களுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் கர்த்தர் வாசம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.